ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. 3மே ஜெர்சி மாடுங்க. ஒரு கன்று மாடு, 2 சென மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடு. இதோட வயது பார்த்தீங்கன்னா 3ஆம் ஈத்து. பல்லு சேர்ந்துருச்சுங்க, 3ஆம் ஈத்து. கன்று வந்து கன்று ஈனிடுச்சுங்க. கன்று ஈனி இன்னையோட 2 நாட்கள் ஆகுதுங்க. கன்று வந்து கிடாரி கன்றுங்க. மாடு தெளிவான மாடு. நல்ல கொம்பு ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. முகத்தில் நல்ல முகம், நல்ல கைகால் சுத்தத்தில் இருக்குது. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. அந்த குறைபாடு இல்லை. மாட்டுக்கு 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழ் தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான மாடுங்க. நல்லா புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்லா விலாசங்க. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டுங்க. 4 காம்பு ஒரே சீராக இருக்குது. மடிச்சட்டு நல்லா மடிச்சட்டுங்க. தெளிவான மாடுங்க. போன நேரத்தில் வந்து மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொன்னது 7 6 13 லிட்டர் பால் சொன்னாங்க. 13லேருந்து 15 கறக்கலாங்க. இந்த மாடு நல்லா சப்பளை வச்சிங்கன்னா ஒரு 7 7 14 லிட்டர் பால் கண்டிப்பாக குறையாதுங்க. தெளிவான மாடுங்க. நம்ம இன்னைக்கு கண்டிஷன் பால் கறக்கிற பால் பார்த்தீங்கன்னா காலையில் 4 சாயந்தரம் 4 ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறக்குறேங்க. 8 லிட்டர் கறந்து கன்று குடிக்குதுங்க. 2 நாள் தான் அது சீம்பால் தாங்க. சீம்பாலே வேலைக்கு 4 லிட்டர் பால் இருக்குது. நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது. 4 காம்பு பால் தெளிவாக வருதுங்க. பால் இறையாது, பால் தெளிவாக வருதுங்க. நல்லா மடிச்சிட்டுங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஒரு 13லேருந்து 15 லிட்டர் பால் தலவுசாக கறக்குங்க. அந்தளவுக்கு சப்பளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கறக்கும். சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு சப்பளை வச்சா தான் கறக்கும், சப்பளை இல்லாட்டி கறக்காதுங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டை தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்ப, அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு செவலை கிடாரிங்க. விற்பனைக்கு செவலை கிடாரி இரண்டாம் ஈத்துங்க. இரண்டாம் ஈத்து செவலை கிடாரி இரண்டாம் ஈத்துங்க. இதோட இரண்டாம் ஈத்து 4 பல் கிடாரிங்க. பல் வந்து 4 பல்லு போட்டுருச்சு. 4 பல்லுனா பால் பல் இருக்குதுங்க. 4 பல் பால் 4 பல் போட்டுருச்சு. ரெண்டாம் ஈத்து 4 பல் கிடாரிங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு 10 to 15 நாளுக்குள்ளேயே கன்றீனி, 10 நாளுக்குள்ளேயே கன்றீனி இருங்க. கிடேரி நல்லா ஜாதி கிடேரி, நல்லா வம்சமான கிடேரிங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. முகத்தில் நல்ல முகம், நல்ல கிடேரி பெருவெட்டு இருக்குதுங்க. ஆழ நீளத்தில் நல்லா பெருவெட்டு இருக்குது. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடுதல் இல்லை. மடிக்கட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மடிச்சட்டுங்க. மடி நல்லா லூஸ் இருக்குது. மின்மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. மடிக்கட்டு மடி லூஸ் நல்லா லூஸ் இருக்குது. அரை மடி தான் வந்திருக்குதுங்க. மடிக்கட்டு நல்லா மடி லூஸ் இருக்குது. நம்ம மடி லோடாவில் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து மாடு பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மடிச்சட்டு வருங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவைத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே 7 6 ஒரு நாளைக்கு 13 லிட்டர் பால் கறந்துருக்காங்க. தேத்து கண்டிப்பாக 15லேருந்து 17 லிட்டர் வரைக்கும் தாடாத்தையே கறக்கலாங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது.
கண்டிப்பாக கறக்குங்க. 15லேருந்து 17 லிட்டர் தாடாத்தியாக கறக்கலாங்க. அதில் வந்து தப்பு வராது. சிந்துமா நீங்கள் 15 லிட்டர் கறந்தது 17 லிட்டர் கறக்குன்னு சொன்னீங்க, பால் வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சப்ளை பண்ணால் தான் கறக்குங்க. சிந்து மாட்டை பொறுத்தவரை கரெக்டாக அம்புலி காய்ச்சி வச்சு முறையாக இப்போ தீவனம் போட்டு புண்ணாக்கு ஊற்றி பச்சை போட்டு நல்லா மேய்ச்சி கவனி பண்ணி டைமுக்கு தண்ணி காட்டி டைமுக்கு பாலை கறந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாடு வந்து ஒரு <clears throat> 13லேருந்து 17 லிட்டர் பால் வரைக்கும் தலையத்துலேயே வந்து 7-6 கறந்துருக்குதுங்க. இது ரெண்டாம் நீத்து 15 to 17 litre பால் தாடாத்தே கறக்கும். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க, நரம்படி இருக்குது, மாடு நைஸ் இருக்குது, எல்லா பொறுப்புமே இருக்குது. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 67,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்றாவதாக பார்க்குறேன்னா விற்பனைக்கு சந்தனப்பிள்ளை கிடாரிங்க. சந்தனப்பிள்ளை கிடாரி இரண்டாம் மீத்துங்க. 6 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் இன்றைக்கி ரெண்டு ஒரு நாளே கண் ஈனிருங்க. கண் ஈன்ற கண்டிஷனில் தான் இருக்குது. ரெண்டு ஒரு நாள்லேயே கண் ஈனிரும். தெளிவான கிடாரிங்க. கொம்பு நல்லா வட்டகம் அமைப்பில் இருக்குதுங்க. முகத்தில் நல்ல முகம், கண்மொழி நல்ல மொழி, கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான கிடையாரிங்க. குற்றங்குறைகள் எதுவும் கிடையாது. கிடையாரியில் கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்ல 6 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 2 பல் பால் பல் இருக்குது. நல்லா மடிச்சட்டுங்க. ஜாதி பொறுப்பு இருக்குது. நல்லா நைஸ் இருக்குது. நரம்படி தெளிவாக இருக்குது. காம்பு நாள் ஒரே சீராக இருக்குது. நல்லா முளத்துக்கு ஒரு காம்பு, காம்பு நல்லா ஒரு முளத்தில் இருக்குது. நல்லா கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். தெளிவான கிடாரிங்க. நல்லா வாய் கடிசான கிடாரி. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடாரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடாரியோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் காலையில் 6 சாயந்தரம் 5, ஒரு நாளைக்கு 11 லிட்டர் பால் கறந்துருக்காங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக ஒரு 7 7 14 லிட்டரு, ஒரு 13லேருந்து 14 லிட்டர் தாடாத்தியாக கறக்கலாங்க. தலையத்தில் வந்து காலையில் 6 சாயந்தரம் 5 11 லிட்டர் கறந்துருக்காங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக வந்து ஒரு 13 14 லிட்டர் தாடாத்தியாக கறக்கலாம். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. மடி வந்து உள்மடியாக இருக்குது, வெளியே தெரியாது. மடி உள்மடியாக இருக்குது. அடைச்ச பை சட்டாக இருக்குது. தெளிவான கிடாரிங்க. இந்த கிடாரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்ப பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarm ஆதரவுடுங்க. மூணுமே ஒட்டி எடுத்து பண்ணைக்கு போடுனா கூட எடுத்து போட்டிங்கன்னா 3 தெளிவான மாடு, நல்லா கறவை திறன் இருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarm ஆதரவுடுங்க.